கர்மா யோகம் என்றால் என்ன? கர்மா என்றால் என்ன? கர்மா என்றால் நான்கு வகைப்படும். ஒன்று சஞ்சயித்த கர்மா, ரெண்டு பிராரத்த கர்மா, மூன்று ஆகாமிய கர்மா, நான்கு இஸ்காமிய கர்மா. கர்மானால் ஒரு செயல். அது இந்த பூலோகத்தில் எந்த செயலாய் செய்தாலும் அதுக்கு பேர் கர்மா தான். உதாரணத்திற்கு பத்து கோடி ரூபாய் பணம் வருவதாக இருந்தாலும் அதுக்கு பேர் கர்மா தான். பத்து கோடி ரூபாய் நஷ்டமானாலும் அதுக்கு பேர் கர்மா தான். நல்லது செய்வதுக்கு பேரும் கர்மா தான், கெட்டது செய்வதுக்கு பேரும் கர்மா தான். கர்மா என்றால் ஒரு செயல் அல்லது செய்தல். ஒன்று சஞ்சயித்த கர்மா என்றால் என்ன? உங்கள் பாட்டனார் செய்த கர்மா, உங்கள் தாத்தா செய்த கர்மா, உங்கள் தந்தை செய்த கர்மா. இரண்டு பிரார்த்த கர்மா என்றால் என்ன? நீங்கள் வந்து இந்த பூமியில் பிறந்ததுக்கு பிறகு செய்த கர்மாவுக்கு பேர் தான் பிராரத்த கர்மா. நீங்கள் செஞ்ச பிராரத்த கர்மா ஃபிஃப்டி பர்சன்ட். உதாரணத்துக்கு இதை அடையாளம் காட்டுறதுக்கு பேர் தான் ஐயப்பன். சன்னதிக்கு இருமுடி கட்டி கொண்டு போவார்கள். முன்னாடி ஒரு தேங்காயும் பின்னாடி ஒரு தேங்காயும் இருமுடி கட்டிக்கிட்டு மனிதர்கள் போவார்கள். மின்வினை சஞ்சயித்த கரமாகவும் பின்வினை பிராரத்த கரமாகவும் இருமுடியாக சுமந்து எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன் இறைவா, என்னுடைய கருமத்திலிருந்து என்னை விலக்கிவிடு என்று சொல்லுவார்கள். இதுதான் அதனுடைய அர்த்தம் அர்த்தம் மின்வினை இதுக்கு முன் என் பாட்டனாரும் என் தாத்தாவும் என் தந்தையும் செய்த சஞ்சயித்த கர்மாவிலும் இருந்தும் பின்வினை நான் செய்த பிராரத்த கர்மாவிலும் இருந்தும் என்னை கருமத்திலிருந்து விலக்கிவிடு இறைவா என்று மனிதனாகிய நான் இருமுடி கட்டி வந்திருக்கிறேன், என்னை கருமத்திலிருந்து விலகிவிடு இறைவா என்று சொல்லுவார்கள். பிராரத்த கர்மா என்றால் நீங்கள் இந்த பூலோகத்தில் பிறந்ததுக்கு பிறகு சென்ற கர்மா ஐம்பது பர்சன்ட். சஞ்சயித்த கர்மா அப்படின்றால் உங்கள் பாட்டனாரும் உங்கள் தாத்தாவும் உங்கள் தந்தையும் செய்த கர்மா. உங்கள் பாட்டனாரும் உங்கள் தாத்தாவும் செய்த கர்மா இருபத்தைந்து பர்சன்ட். உங்கள் தந்தை செஞ்ச கர்மா இருபத்தி பர்சன்ட். நீங்கள் வந்து இந்த பூமியில் பிறந்ததுக்கு பிறகு விவரம் தெரிந்து செய்த கர்மா ஃபிஃப்டி பர்சன்ட். நீங்களும் உங்கள் தந்தையும் உங்கள் பாட்டனாராகிய தாத்தாவும் செய்த மொத்த கர்மா ஹண்ட்ரட் பர்சன்ட். மூணு ஆகாமிய கர்மா என்றால் என்ன? சஞ்சயித்த கர்மாவும் பிராரத்த கர்மாவும் சேர்ந்து ஒன்றாக வந்து நிற்கும், அதுக்கு பேர் தான் ஆகாமிய கர்மா. நான்கு இஸ்காமிய கர்மா என்றால் என்ன? எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் பிறருக்கு உதவி செய்வது. மற்ற மனிதர்களுக்கோ மற்ற உயிரினங்களுக்கோ நல்லது செய்வதற்கு பேர் இஸ்காமிய கர்மா. கர்மா என்றால் செயல், கர்ம யோகம் என்றால் கர்மா கூட ஒன்று சேர்ந்தது செயல்படுவது. ஒரு மனிதருக்கோ ஒரு உயிரினங்களுக்கோ உதவி செய்யும் பொழுது எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் மனதில் எந்த ஒரு சஞ்சலமும் இல்லாமல் முழு மனதோடு உதவி செய்ய வேண்டும். உங்கள் கருமத்தை கழிப்பதற்கு எந்த ஒரு சக்தியாலையும் முடியாது, உங்களால் மட்டும்தான் முடியும். நீங்கள் கருமத்திலிருந்து விலக வேண்டும். இல்லை என்றால் மீண்டும் பிறப்பாய், மீண்டும் மீண்டும் இருப்பாய். இதே மாதிரி பல ஆயிரம் பிறப்பு இறப்பு சந்தித்து கொண்டே இருப்பாய். மீண்டும் மீண்டும் பிறப்பாய், மீண்டும் மீண்டும் இறப்பாய், கருமத்தை அனுபவித்து கொண்டே இருப்பாய். அடுத்த பிறவி இருக்கக்கூடாது. இந்த பிரிவிலே கருமத்தை கழித்து இறைவனிடம் சேர்ந்து கடவுளாகி மாற வேண்டும், இறைவனோடு கலக்க வேண்டும். இதுதான் நல்லது. அதுக்கு எல்லா உயிரும் ஒன்று என்று நினைக்க வேண்டும். நான் நீ என்று சொல்லில் இருந்து வெளியே வர வேண்டும். உங்கள் கருமத்தை கழிக்கிறதுக்கு எந்த ஒரு சக்தியாலையும் முடியாது, உங்களால் மட்டும்தான் முடியும். உங்கள் கருமத்தை கழிப்பதற்கு வழி ஒன்றுதான யோகம், இன்னொன்று தர்மம் யோகம், இன்னொன்று தவம் யோகம்.
இந்த ஒரு யோகத்தால் மட்டும்தான் உங்களுடைய கருமை வினை கழிக்க முடியும். உங்கள் கர்மத்தை கழிப்பதற்கு ஐந்து கர்ம யோகம் இருக்கிறது. ஒன்று பூமி தானம், ரெண்டு ஹோதானம், மூன்று வஸ்திர தானம், நான்கு அன்னதானம், ஐந்து வித்யதானம். பூமி தானம் என்பது ஒரு மனிதருக்கு, ஒரு குடும்பத்திற்கு வீடிடம் இல்லாதவருக்கு மூணு சண்டிடமோ அல்லது நான்கு சண்டிடமோ கொடுப்பது. ஒரு ஊரில் கோவிலுக்கு இடம் இல்லாத பட்சத்தில் கோவிலுக்கு இடம் கொடுப்பது. ஒரு ஊரில் சுடுகாட்டுக்கு அல்லது இடுகாடுக்கு இடம் இல்லாத பட்சத்தில் அந்த ஊருக்கு சுடுகாடுக்கு இடம் கொடுப்பது. ஒரு ஊரில் வகுப்பு நடத்துவதற்கு இடம் இல்லாத பட்சத்தில் பள்ளி ஸ்கூலுக்கு இடம் கொடுப்பது. பூமி தானம் செய்வது. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் செய்வதுதான் கர்ம யோகமாக மாறும். உங்கள் கர்மம் உங்களை விட்டு விலகிவிடும். இதுதான் பூமி தானம். இந்த மாதிரி பூமி தானம் செய்தால் நீங்கள் கர்ம வினையிலிருந்து விலகி விடுவீர்கள். பூமி தானம் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் எதிர்பார்த்து பூமி தானம் செய்யக்கூடாது. அதில் எந்த பலனும் இல்லை. ஹோதானம் என்பது மாட்டுகளை ஒரு ஏழை குடும்பத்திற்கோ அல்லது ஒரு ஏழை விவசாயிகளுக்கோ அல்லது கோவிலுக்கோ மாட்டை ஹோ தானம் செய்வது. இதுக்கு பேர் தான் ஹோதானம்னு சொல்லுவாங்க. ஆனால் எந்த ஒரு தானம் செய்தாலும் பிரதி பலன் எதிர்பார்க்க கூடாது. அதுக்கு பேர் தான் தானம் தர்மம். வஸ்துர தானம் என்பது ஒரு வயதானவருக்கு உடுத்துறதுக்கு துணியும் அவருக்கு தேவையான பொருள்கள் கொடுத்து விட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது. இதுக்கு பேர் தான் வஸ்துர தானம்னு சொல்லுவாங்க. அன்னதானம் என்பது அடுத்த வேளை உணவு இல்லாமல் தவித்து கொண்டிருப்பார்கள். அந்த மாதிரி மனிதர்களுக்கு உணவு கொடுப்பது. சாலையோரம் இருப்பவர்களுக்கு உணவு கொடுப்பது. முதியோர்களுக்கு உணவு கொடுப்பது. இவங்களுக்கு எல்லாம் உணவு கொடுத்து பசியாற்றுவதற்கு பேர் தான் அன்னதானம் என்று சொல்லுவார்கள். வித்யாதானம் என்பது குருவாயிருந்து உபதேசம் கொடுப்பது, குருவாயிருந்து தீட்சை கொடுப்பது, ஆசிரியராக இருந்து கல்வி கற்றுக் கொடுப்பது. இதுக்கு பேர் தான் வித்திய தானம்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு தானமோ தர்மமோ பிரதி பலனை எதிர்பார்த்து செய்வதற்கு பேர் தானம் தர்மம் அல்ல. அப்படி பிரதிபலனோ அல்லது எதிர்பார்ப்போ இருந்தால் அதுக்கு பேர் வியாபாரம். எந்த ஒரு எதிர்பார்ப்போ எந்த ஒரு பிரதிபலனோ எதிர்பார்த்து ஒரு தானமோ தர்மமோ செய்தால் அது கருமை வினையாக மாறிவிடும். அது மீண்டும் கருமை வினையாக உருவெடுக்கும். முதல் தானம் என்றால் என்ன, தர்மம் என்றால் என்ன, இதை முதல் புரிந்து கொள்ள வேண்டும். தானம் என்றால் என்ன? ஒரு மனிதர்களுக்கோ அல்ல மற்ற உயிர்களுக்கோ அல்ல கோவில்களுக்கு வேண்டுதலுக்கு தானம் செய்துவிட்டு அவர்களிடம் பிரதிபலன் எதிர்பார்த்து செய்வதற்கு பேர் தானம் என்று அர்த்தம். தர்மம் என்றால் என்ன? ஒரு மனிதர்களுக்கோ அல்ல மற்ற உயிர்களுக்கோ அல்ல கோவில்களுக்கு வேண்டுதலுக்கு தர்மம் செய்துவிட்டு அவர்களிடம் எந்த ஒரு பிரதி பலனும் எதிர்பார்க்காமல் செய்வதற்கு பெயர்தான் தர்மம். தானம் செய்யுங்கள், தர்மம் செய்யுங்கள், தவம் செய்யுங்கள். தானம் தர்மம் செய்கிறது இந்த பூலோகத்தில் எங்கே வேணாலும் செய்யலாம். இங்கே தான் செய்ய வேண்டும் என்று அல்ல, நீங்கள் இருக்கிற இடத்திலும் செய்யலாம். ஆனால் வந்து அடுத்த வேளை வந்து உணவு இருக்கிறவருக்கு கொடுக்கறதற்கு பேர் தானம் அல்ல, தர்மம் அல்ல. அடுத்த வேளை உணவு இல்லாதவருக்கு கொடுக்கறதற்கு பேர் தான் தானம் தர்மம். கர்மா பாவம் என்றால் என்ன? முன் ஜென்மத்துடைய தொடர்பும் இந்த ஜென்மத்தில் உள்ள தொடர்பும் சேர்ந்து கஷ்டப்படுத்தும். ஏன் கஷ்டப்படுத்துகிறது? போன ஜென்மத்திலேயோ இந்த ஜென்மத்திலேயோ மற்ற உயிர்களுக்கு தீமை செய்வது. உதாரணத்திற்கு உயிர்கள் என்றால் இந்த பூலோகத்தில் இருக்கும் எல்லா உயிர்களுக்கும் பொருந்தும், எல்லா ஜீவ பிராணிகளுக்கும் பொருந்தும். ஒருவரை துன்பம் கொடுப்பது, ஒருத்தர் மனசை கஷ்டப்படுத்துறது, ஒரு உயிரை கொல்றது, ஒருவரை போக விட்டு பின்னாடி அவரை தவறாக பேசுறது, ஒருவரை பழிப்பது, ஒருவரை ஏமாத்துறது, ஒருத்தரை பொறாமைப்படுறது, ஒரு மனிதரை பார்த்து அவரை கீழ்த்தனமாக பார்த்து நினைக்கிறது, ஒரு மனிதரை பார்த்து அவருக்கு இந்த மாதிரி கெட்டது நடக்க வேண்டும், அது மாதிரி கெட்டது நடக்க வேண்டும் என்று மனதில் நினைக்கிறது, பொய் சொல்கிறது, நம்பிக்கை துரோகம் செய்கிறது, இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் பாவம் செயல்களில் வந்து சேரும். ஒரு மனிதன் எதிரியாய் இருந்தால் கூட அவனுக்கு நன்றி மட்டும்தான் சொல்ல வேண்டும். இந்த பூலோகத்தில் யாரையும் எதிரியாக பார்க்காதீர்கள், அவர்களை நண்பர்களாய் பாருங்கள், நல்லவராக பாருங்கள். மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறேன், எதிரியாய் இருந்தால் கூட அவருக்கு நன்றி சொல்லுங்கள். எவ்வளோ நன்றி சொல்கிறீங்களோ கருமங்கள் பாவங்கள் குறைந்து கொண்டே வரும். இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். இந்த பூலோகத்தில் எல்லாம் செயலுக்கும் காரண காரியம் உண்டு. காரண காரியம் இல்லாமல் எந்த செயலும் இந்த பூலோகத்தில் நடக்காது. இதுவும் சத்தியம். ஆனால் இந்த பூலோகத்தில் எந்த ஒரு செயலும் நடந்தாலும் காரண காரியம் உண்டு. அதுக்கு பேர் தான் கர்மா. கெட்டது நடந்தாலும் கர்மா தான், நல்லது நடந்தாலும் கர்மா தான். இதுதான் கர்மாவுடைய அர்த்தம். பூமி தானம், ஹோதானம், வஸ்துர தானம், அன்னதானம், வித்திய தானம், இந்த தானம் எல்லாம் செஞ்சுட்டு எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் செய்ய வேண்டும். இப்படி செஞ்சால் மட்டும்தான் அது கர்ம யோகமாக மாறி உங்களுடைய கர்மா கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து யோகமாக மாறிவிடும். இதுதான் இயற்கை சட்டம், இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். மனம்தான் நமது கர்மாவை ஆளும் ராஜா. இயற்கை நான், பிரபஞ்ச சித்தர், வாசியோகி, குண்டலினி யோகி, வர்மக்கலை, நோக்கோவர்மம், ஹிப்னோட்டிசஸ்டம், சரக்கலை, ரேக்கி பிராணிக் ஹீலிங், பீனியல் கிளாண்ட் ஆக்டிவேஷன், மெண்டலிஸ்ட். இயற்கை நான், பிரபஞ்ச சித்தர். வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வளமுடன். எல்லாம் புகழும் பிரபஞ்சத்துக்கே.